Kavin திருமணம் நடந்த சமயத்துல எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்தது. இந்த மாதிரி பிக் பாஸ் Losliya ஷேர் பண்ண விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரல் ஆகுது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ இலங்கையை சேர்ந்த செய்தி வாசிப்பாளரான Losliya Bigg Boss season த்ரீல ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிட்டாங்க. அவங்க அந்த ஷோவில் கவினோட காதலில் இருந்தாங்க. ஆனால் ஷோ முடிஞ்சு வெளியில் வந்ததுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டாங்க. ரெண்டு பேருமே சினிமா கெரியரில் பிஸியாக இருந்தாங்க. சில காலத்துக்கு அப்புறமா கவின் பார்த்தீங்கன்னா திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அப்போது லாஸ்லியாவை பலருமே விமர்சனம் பண்ணாங்க. அதை பற்றி இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டியில் பார்த்தீங்கன்னா லாஸ்லியா மனம் திறந்து பேசியிருக்கிறாங்க. இப்போது ஜென்டில்மேன் அப்படிங்கிற படத்தில் பார்த்தீங்கன்னா லாஸ்லியா நடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதோட ப்ரமோஷனுக்காக கொடுத்த பேட்டியில தான் லாஸ்லியா கிட்ட அதை பற்றி கேள்வி கேட்கப்பட்டுச்சு. நான் ஏதாச்சும் ஃபோட்டோக்கள் ஷேர் பண்ணாலும் சரி, இல்லை நான் ஒரு ஆல்பம் பாடலில் நடித்தப்பவும் சரி, இந்த மாதிரியான நான் என்ன விஷயங்கள் ஷேர் பண்ணாலுமே அதில் கவின் பற்றின கேள்வி கேட்டதுனால எனக்கு அது ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. அவர் இப்போ ஒரு குடும்பத்துக்குள்ளே போயிட்டாரு. அவரை திருமணம் செஞ்சிருக்கிற பெண் குடும்பத்தினர் அதை பார்க்கும்போது அது நல்லா இருக்காதே அப்படிங்கிற எண்ணம் என்கிட்ட இருந்துச்சு. அது சம்மந்தமான கேள்விகள் வரும்போது நான் முடிஞ்ச வரைக்கும் பதில் சொன்னேன். ஆனால் அதை தாண்டியும் பலர் அதை பற்றியே கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்ததுனால வேணாம், இது போதும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்துட்டேன். நான் பேசுகிற விஷயம் இன்னொருத்தவங்களினுடைய வாழ்க்கையில் எதனா பிரச்சனையை உருவாக்கலாம், அது கூடாது அப்படிங்கிறது என்னோட மனசில் எப்போதுமே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி லாஸ்லியா பார்த்தீங்கன்னா இப்போது கவின் குறித்த கேள்விகளுக்கு வந்துட்டு பதிலடி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கப்புறமாச்சும் லாஸ்லியா கிட்ட கவின் பற்றின கேள்விகள் இனி இடம்பெறாது அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.